வர பிப்ரவரி 8ஆம் தேதி TNPSC நடத்த போற குரூப் 2A objective மெயின்ஸுக்கு முழு வீச்சில் தேர்வு ஆகி வரும் தேர்வர்களே, மாற்றப்பட்ட புதிய பாடத்திட்டம், குறுகிய கால அளவு, இது போன்ற சூழ்நிலையில உங்க தயாரிப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு சீர்தூக்கி பார்ப்பதற்குன்னே SATHYA IAS ACADEMY இரண்டு இலவச மாதிரி தேர்வுகளை மாநில அளவில் நடத்த உள்ளதுங்க. முதல் மாதிரி தேர்வு ஜனவரி 29ஆம் தேதிங்க புதன்கிழமை அன்னைக்கும், இரண்டாவது மாதிரி தேர்வு பிப்ரவரி 5 புதன்கிழமை அன்னைக்கும் நடத்த போறாங்க. காலையில அப்ஜெக்டிவ் மெயின்ஸ் தேர்வும் மதியம் தமிழ் குவாலிஃபையிங் பேப்பரும் நடக்கும். இந்த தேர்வுல நீங்க SATHYA IAS அகாடமிக்கு வந்து எழுதலாம், அல்லது நீங்க வீட்டுல இருந்தபடியே கூட எழுதலாங்க. அப்ஜெக்டிவ் தேர்வு எங்க டெஸ்ட் போர்ட்டல்ல எழுதலாங்க. எழுதி முடிச்ச உடனே எவ்வளவு கேள்விக்கு சரியா ஆன்சர் பண்ணிருக்கீங்க, உங்களுடைய கம்யூனல் ரேங்க் என்ன, ஓவரால் ரேங்க் என்ன அப்படிங்கிறத நீங்க சப்மிட் கொடுத்தா அடுத்த செகண்டே தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது தமிழ் குவாலிஃபைங் டிஸ்கிரிப்டிவ் பேப்பருக்கு வந்துட்டு question cum answer booklet with writing ஸ்பேஸோட உங்களுக்கு அந்த பிடிஎஃப் காப்பியை நாங்கள் அனுப்பிடுவோம். நீங்க அதை பிரிண்ட் அவுட் எடுத்து அதுல தேர்வை எழுதி அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு நீங்க பிடிஎஃபா திரும்பவும் நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா அதை திருத்தி உங்களுக்கு நாங்கள் உங்க மார்க் என்ன, நீங்க எங்கெங்க தப்பு பண்ணிருக்கீங்க, என்ன எப்படி உங்க பர்ஃபார்மன்ஸ் என்னங்கிறத சொல்லிடுவோம். இந்த அப்ஜெக்டிவ் எக்ஸாம் வந்துட்டுங்க, இந்த மாடல் எக்ஸாம் வந்துட்டு TNPSC அறிவித்துள்ள நியூ பேட்டர்ன் பிரகாரமே நடக்குங்க. 200 கேள்வி, அதாவது 100 GK, 60 language, 40 reasoning கொஸ்டின்ஸுங்க. ஓகேங்களா? அந்த அடிப்படையில நடக்கும். அதுலயும் அந்த ஜிகேல உங்களுக்கு TNPSC அறிவித்தபடியே ஒவ்வொரு யூனிட்டுக்கும் எவ்வளவு வெயிட்டேஜ்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த அடிப்படையிலேயே உங்களுக்கு அந்த எண்ணிக்கையிலேயே கேள்விகள் இருக்கும். தென் கொஸ்டின்ஸ் எல்லாம் வேற லெவல்ல ஸ்டாண்டர்டா இருக்குங்க. உதாரணமா நாங்க நடத்தக்கூடிய இந்த மாதிரி தேர்வுல 200 அப்ஜெக்டிவ் கேள்விக்கு நீங்க 150 அடிச்சாலே TNPSC நடத்தக்கூடிய அந்த ஒரிஜினல் தேர்வுல நீங்க 170 175க்கு மேல அடிக்க முடியும். அந்த அளவுக்கு ஸ்டாண்டர்டா இருக்குங்க. இந்த மாநில அளவான இலவச மாதிரி தேர்வு நீங்க எழுதணும்னா கூகுள் ஃபார்ம் மூலமா ரெஜிஸ்டர் பண்ணணும். அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் கொடுத்துருக்கேங்க. வரும் செவ்வாய்க்கிழமை 28ஆம் தேதி அதுக்குள்ள சப்மிட் ஆகிற கூகுள் ஃபார்மை மட்டும்தான் நாங்க கணக்கில் எடுத்துப்போம். மறந்துடாதீங்க. ஜனவரி 29 புதன்கிழமை, பிப்ரவரி 5ஆம் தேதி புதன்கிழமை, இந்த இரண்டு நாளுமே குரூப் 2A மெயின்ஸுக்கான இலவச மாதிரி தேர்வை மாநில அளவில் நடத்துறோம். உடனடியாக ரெஜிஸ்டர் பண்ணுங்க. நன்றி.